அனுபவம் அப்படிங்கிறது என்ன? அனுபவம் என்பது அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்வது. இன்னொருவருடைய அனுபவம் எனக்கு அனுபவமாக அமையுமா அப்படின்னா அமையாது. அல்வா நல்லா இருக்கு, அல்வா நல்லா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? திருநெல்வேலியில அல்வா ஒரு மாதிரி இருக்கும், பாம்பே அல்வா ஒரு மாதிரி இருக்கும், முந்திரி அல்வா ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு சுவையில இருக்கும். அல்வா இனிப்பா இருக்கும் பொதுவா, அவ்வளவுதான் தெரியும். ஆனா அதை ருசித்து பார்க்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன மாதிரி அனுபவத்தை தந்தது. இன்னொருத்தர்கிட்ட போய் அல்வா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி புரோஜனமே கிடையாது. அப்போ அனுபவம் என்பது என்ன? அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்ளுவது, அது அனுபவம் ஆகும். தெய்வீக அனுபவங்களும் அது போலத்தான். அவரவர்கள் அனுபவிப்பதை, அதனுடைய உயர்வை, அதனுடைய சிறப்பை அந்தந்த ஆன்மாதான் அனுபவித்துக் கொள்ள முடியும். அதனால எப்பயுமே இதை நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டிருக்கா? சந்தோஷமா அனுபவிங்க, நிம்மதியா அனுபவிங்க, மகிழ்ச்சியா அனுபவிங்க.